நடக்கக்கூடிய தயாரிப்பாளர் சங்கத்தில் ஒரு பிரச்சனையை எனக்காக திரும்பவும் மறுபரிசீலனை பண்ணி ஏதாவது ஒரு இடத்துல சின்ன நெடுல் கூட அதை நம்ம பேசி தீர்த்துக்கலாம் உங்களோட பிரச்சனையும் அது நீங்கள் பார்த்துக்கணும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இரண்டாக இருக்கீங்கன்னா அவங்க நீங்கள் ஒன்றா சேர்க்கறதே நீங்கள் பார்த்துக்கணும் நீங்கள் இவங்கள ஒர்க் பண்ணக்கூடாது இவங்களோட ஒர்க் பண்ணக்கூடாதுன்னா அந்த பிரச்சனைக்கு எங்களால் பண்ண முடியாது இப்போ நாங்கள் எங்களை அடியாளாக பயன்படுத்துகிற வேலையை விட்டுட்டு இப்போ நம்ம தம்பி செல்லுமணி இருக்கிறாரு அவர்கிட்ட ஒரு சின்ன வேண்டுகோள் எனக்கு உரிமை இருக்குது அவர்கிட்ட நான் வேணாலும் பேசுவேன் எந்த நேரத்துலனாலும் பேசுவேன் ஆனால் திரையுலுக்கு கிடைத்த ஒரு பெரிய பொக்கிஷம் தம்பி செல்லுமணி அவருக்கு இருக்கக்கூடிய சூழலில் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு கலைஞர் தன்னை தாழ்த்திக்கின்னு தன்னை வருத்திக்கின்னு இந்த திரையுலகத்துக்காக சேவை செஞ்சுன்னு இருக்கிறாரு ஆகவே இப்போ நடக்கக்கூடிய தயாரிப்பால் சங்கத்தில் ஒரு பிரச்சனையை எனக்காக திரும்பவும் மறுபரிசீலனை பண்ணி எல்லாரையும் ஒரு சேர ஒரு நீ என்றைக்குமே ஒரு தாயானவன் தாயானவன் தந்தையானவன் ஆகவே உன்னுடைய பணித்த கண்களோடு நீ இதை வந்து திரும்பவும் அங்கே அதே ஏதாவது ஒரு இடத்துல ஒன்று சின்ன இருந்தால் கூட அதை நம்ம பேசி தீர்த்துக்கலாம் எனக்கு ஒரு உத்தரவு நீ அவசியம் தரணும் அது திரையுலகம் எப்பவுமே பிரிந்து இருக்கக்கூடாது சேர்ந்துருக்குன்னா அது உண்மையில் எந்தவித குறையும் இல்லை அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் அதே எனக்கு தெரியும் இருந்தாலும் பேசும்போது எல்லாமே சால்வ் ஆகும் இருந்தாலும் தானு சார் சொன்னதா நான் தானு சார் இருக்க சொன்னேன் அதாவது சார் நான் வந்து எனக்கு இப்போ அறுபது வயசு ஆகிடுச்சு இந்த அறுபது வருஷத்தில் நான் மிகவும் வேதனை அடைஞ்ச சமயம் நேற்று நேற்று தான் மிகவும் என்னோட மனவேதனை அவ்வளோ வேதனை ஏன்னா என்னுடைய தாய் தந்தையை என் கூட பிறந்தவங்களை வந்து எதிர்த்து நான் நிற்கிற போது போது என்ன மாதிரியான ஒரு மனக்கஷ்டத்தில் இருந்தனோ அந்த மனக்கஷ்டத்தில் தான் நான் இருந்தேன் என்னை விட தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நன்மை செய்த ஒருத்தர் வேறு யாருமே இருக்க முடியாது வேறு யாரும் எந்த தயாரிப்பாளர் இருக்க முடியாது எந்த நிர்வாகி இருக்க முடியாது இன்றைக்கு இருக்கிற நிர்வாகி இருக்க முடியாது இதற்கு இருந்த நிர்வாகி இருக்க முடியாது அவ்வளோ மிகச்சிறந்த நன்மைகளை நான் பண்ணேன் நான் அவங்களுக்கு சொன்னேன் நான் ஒரு வாழாக இருக்கேன் இந்த தமிழ் சினிமா எப்போல்லாம் மிக சிரமமான இடத்துக்கு எங்களை பயன்படுத்திங்க உங்களுக்கு யாரெல்லாம் எதிரியோ அவர்களை எதிர்ப்பதற்கு எங்களை பயன்படுத்திங்க அப்படின்னு நான் சொன்னேன் அவங்க காலடியில் போய் உட்காந்துருந்தோம் நாங்கள் அவங்களுக்கு எந்த வித அவங்களுக்கு எந் எங்கள் எந்த யூகோவும் இல்லாமல் அவங்க அழைத்த போதெல்லாம் நாங்கள் அவங்க போய் அந்த மேடை அவங்ககிட்ட போய் உட்காந்துருக்கோம் நாங்கள் போய் உட்காந்து பல நாட்கள் அவங்க யாரும் இல்லாமல் திரும்பி வந்திருக்கோம் பல மணி நேரம் காத்து வந்திருக்கோம் அதை பற்றி எனக்கு எந்த கவலையுமே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா வந்து ஒரு ஒரு சரியான திசையில் நோக்கி போடணும் அதுக்கு தமிழ் திரைப்பட ஏற்பட சரி சரியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன் ஆனால் அவங்களுடைய புரிதலின்மை அது அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது ஒன்றா நான் நீங்கள் சொன்னதுக்கு நிச்சயமாக நான் ஒத்துழைக்கிறேன் நீங்கள் அவங்க மேடையில் எல்லாரும் எல்லா தயாரிப்பாளன் கூப்பிடுங்க நான் வரேன் நான் ஏதாவது தவறு பண்ணியிருந்தேன்னு சொன்னீங்கன்னா அந்த தவறை அந்த கடமை நான் திருத்திக்கிறேன் இது தவறுன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் பண்ண தவறுன்னு சொன்னீங்கன்னா நான் திருத்திக்கிறேன் உங்களோட பிரச்சனையும் அது நீங்கள் பார்த்துக்கணும் திரைப்பட தயாரிப்பாளர்கள் இருக்கீங்கன்னா அவங்க நீங்கள் ஒன்றா சேர்க்கறதே நீங்கள் பார்த்துக்கணும் நீங்கள் இவங்கள ஒர்க் பண்ணக்கூடாது இவங்களோட ஒர்க் பண்ணக்கூடாது அந்த பிரச்சனைக்கு நீங்கள் எங்களால் பண்ண முடியாது ஏற்கனவே எங்களுக்கு நிறைய கெட்ட பேர் இருக்குது ஃபிஃப்சிக்கு நிறைய பேர் இருக்குது அதை நிறுத்துகிறோம் இதை நிறுத்துகிறோம்னு அப்போ நாங்கள் எங்களை அடியாளாக பயன்படுத்துகிற வேலையை விட்டுட்டு எங்களை ஒரு போராளியாக பயன்படுத்தி இன்றைக்கி தமிழ் சினிமா எந்த நிலையில் இருக்குது அதை எதிர்கொள்ளக்கூடிய இடத்துல தயாரிப்பாளர் இருக்காங்களா நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கி நாங்கள் வந்து போராடி பல விஷயங்களை இன்றைக்கி கொடுத்துருக்கோம் அதில் சைன் பண்ண கூட அவங்களுக்கு வந்து மனசு இல்லை என்ன ஒரு ஒரு இயக்குனர் இன்னைக்கு மேடையில் இருக்கார் பேரர்ஸ் நீங்கள் கேட்டு பாருங்கள் அந்த அந்த ஒப்பந்தத்தை வாங்குவதற்கு எவ்வளோ நாட்கள் நாங்கள் அவங்களோட சண்டை போட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சுருக்காரு ஒரு ஒரு இயக்குனர் ஒரு படத்தை ஆரம்பிப்பதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் ஷூட்டிங் இருக்குது என்ன பட்ஜெட்டில் படம் எடுக்க போகிறார் எத்தனை நாள் அவர் எடுக்க போகிறார் எங்கே எடுக்க போகிறார் அது என்ன ஆர்டிஸ்ட் வேணும் என்ன கலைப்பொருட்கள் வேணும் எல்லா டீட்டெயிலும் கொடுத்து அந்த நாட்களுக்குள் அவர் படத்தை முடிக்க வேண்டும் அவர் கேட்ட அனைத்தையும் தயாரிப்பாளர் செய்து கொடுத்திருந்தால் அந்த நாட்களுக்குள் அந்த பட்ஜெட்டுக்குள் படத்தை முடிக்கவில்லை என்றால் இயக்குனர் சம்பளத்திலிருந்து கூட கொள்ளலாம்ங்கிற அக்ரிமெண்ட்டில் நான் கைது போட்டு கொடுத்துருக்கோம் சார் இந்த நூற்றாண்டு தமிழ் சினிமாவில் இது நடந்திருக்குமா இது நடந்து இதே மாதிரி அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் ஒளிப்பதிவாளர்களுக்கும் ஆர்ட் டைரக்டர்ஸுக்கும் மியூசிக் டைரக்டர்ஸுக்கும் எழுத்தாளர்களுக்கும் எல்லாருக்கும் இது போல் அந்த தமிழ் சினிமா ஒரு சரியான பாதையில் திட்டமிட்டு பட்ஜெட்டோட படம் எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லோரும் கன்வின்ஸ் பண்ணி இன்னைக்கு கொண்டு வந்துருக்கோம் அதில் கையெழுத்துக்குள்ள இது வரைக்கும் இது உங்களால் பண்ணவே முடியாது உங்களால் பண்ணவே முடியாது நூறு வருஷம் நீங்கள் போகிறாங்கன்னாலும் பண்ண முடியாது இப்போ அதை கண்ணு கொடுத்தா நீங்கள் நடப்பு தயாரிப்பதோட சண்டை போடு அவங்க கூட ஒர்க் பண்ணாத இவங்க கூட இன்றைக்கி அவங்களா நம்ம எதிரி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் தமிழ் சின்னம் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது நாங்கள் எங்களோட சம்பளம் சார் உங்கள் மேலே நான் சொல்கிறேன் உங்களுக்கு தெரியாததில்லை பெரிய படம்னால் எங்கள் சம்பளம் மூணு சதவீதம் தான் சார் தமிழ் சினிமாவில் நீங்கள் கொடுக்குற சம்பளம் மூணு சதவீதம் தான் எங்கள் சம்பளம் அதாவது நான் சொல்கிறது வந்து டைரக்டரோ கேமரா மேனோ அது மாதிரி வந்து டாப் லெவலில் இருக்கவங்களுக்கு நான் சொல்லலை மீதி பேர் இந்த டெய்லி வேசஸ்ஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் பெரிய பட்ஜெட்னால் இப்போ நூறு கோடினால் எங்கள் சம்பளம் மூணு கோடி தான் ஆனால் சின்ன படங்களில் வரும்போது அந்த இருபது பர்சன்ட்லேருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் வருது இப்போ ஒரு கோடியில் பண்ணுறாங்கன்னா எங்களோட சம்பளம் முப்பது லட்சம் வரும் ஆனால் பெரிய படங்களுக்கு மூணு தான் இப்போ நாங்கள் மூணு இப்போ இந்த பத்து பர்சன்ட்டு இருபது பர்சென்ட்டுக்கும் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணால் உங்களுக்கு லாபம் வந்துடுமா இப்போ நீங்கள் படம் பண்ணுறீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே இருக்குது உங்களுக்கு நீங்கள் உங்கள் பட்ஜெட் மூணு கோடினா எங்கள் சம்பளம் வந்து அதிகபட்சம் ஐம்பது லட்சம் ரூபா இப்போ வெறும் ஐம்பது தான் அவங்களுக்கு நஷ்டமா மூணு கோடியில் நீங்கள் படம் பண்ணீங்கன்னா நாலு கோடி நஷ்டம் இன்றைக்கி அதுதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவோட நிலமை எல்லாம் இந்த படத்தை ஃப்ரீயாக அவங்கவுங்க வாங்கிறது தான் இருக்காங்க தவிர ஒருத்தரும் விலை கொடுத்து வாங்க தயாரில்லை ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் பணமே இல்லாமல் வந்து தேட்டரில் கொடுக்கணும் அட்வான்ஸ் கூட கிடையாது அப்புறம் ஓடிடி ஓடிடியில் எந்த விதமான என் ஷேரிங் இல்லை வந்தால் ஷேரிங்கு பணமே இல்லாமல் எல்லாரும் ஓட்டிகிட்டாவும் லைப்ரரியில் நம்ம படங்கள் போய் உட்காந்துருக்கு இதெல்லாம் போராடுறதுக்கு உண்டான இது ஒரு சக்தி வந்து எல்லோரும் ஒருங்கிணைந்ததாக தான் பண்ண முடியும் இதையெல்லாம் இல்லாமல் விட்டுட்டு என்னோட சண்டை போடுறதுல என்ன நியாயம் இருக்குது என்னோடங்கிறது ஃபெஃப்சியோட சண்டை போடுறதுல எந்த நியாயம் இல்லை எங்களால் முடிந்த அனைத்து உதவிகளையும் அனைத்து விஷயங்களையும் அவங்க கேட்காமலே நான் பண்ணி கொடுத்துருந்துருக்கேன் இப்போவும் நான் பண்ணதே எனக்கு அவங்களோட எந்த விதமான ஈகவும் இல்லை எனக்கு தமிழ் சினிமா நல்லாயிருக்கும் இன்றைக்கும் நான் கவுன்சிலில் அண்ணன் மெம்பர் சேம்பரில் நான் மெம்பர் இல்லை சார் சேம்பருக்கும் கவுன்சிலுக்கும் சண்டை வந்தவங்கனாலும் நான் சேம்பர்லேருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டோம் சார் நான் சேம்பரில் மெம்பர் இல்லை நான் இன்னைக்கு நடப்பு தயாரிப்பு சங்கத்தில் மெம்பர் இல்லை ஒன்லி கவுன்சிலில் தான் மெம்பர் நான் ஏன்னா இது வந்து என் மேலே குற்றச்சாட்டு அவங்க நிர்வாகிகளுக்குள்ளே வந்து புரிதல் இல்லாம இல்லாமல் இருக்குது நீங்கள் உங்களை மாதிரி சீனியர்ஸ் அங்கே வர்றதில்லை அதுதான் இப்போ பிரச்சனை அங்கே அவங்க வந்து சின்ன சின்ன பிரச்சனை அவங்களுக்கு நிர்வாகிகள் இருக்குது மேடம் இருக்காங்க அவங்களுக்கு கூட மேலே ஒரு கோபம் இருக்கும் அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது பாவம் இவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இதை சரி பண்ணி உங்களை மாதிரி இருக்க சீனியர்ஸ் வந்து உட்காருங்க இல்லை நான் பேசுகிற தவறாக இருந்தால் மேடத்து கூட சொல்கிறேன் உங்கள் ஈசியில் கூப்பிடுங்க இல்லை ஜென்ரல் பார்டில் கூப்பிடுங்க நாங்கள் என்ன தவறு செய்தோம் ஒரே விஷயம் இப்போ எங்களால் பண்ண முடியாது என்னன்னா ஃபெஃப்சியாக இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட பிரிவுக்கு நீங்கள் ஒர்க் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது எங்களால் பண்ண முடியல முந்நூறு ப்ரொடியூசர்ஸ் இருக்கும்போது முந்நூறு ப்ரொடியூசர் இங்கே ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்னா அது இப்போ நடக்காது அப்புறம் வந்து ஆர்டிஸ்ட் மேலே நீங்கள் வந்து ஒத்துழைமை பண்ணும்போது அது ஒரு தடவை என்ன பண்ணலாம் தொடர்ந்து பண்ணும்போது எல்லா ஆர்டிஸ்டோடும் எங்களோட எங்கள் தகராறு வருது எல்லாருக்கிட்டும் எங்களுக்கு கெட்ட பேர் வருது அப்போ நாங்கள் யார்கிட்ட போய் ஒர்க் பண்ண முடியும் அப்போது நீங்கள் உங்கள் ப்ரொடியூசர்ஸ் மெம்பரை நீங்கள் கூப்பிட்டு அதை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையே இல்லை இது வேணால் நான் எப்போ கூப்பிட்டோம் த தானு சார் சொன்னார் மேடையில் நான் கூட எனக்கு மேடம் சொன்னதுலேருந்து ரொம்ப மன ஒருத்தம்னா மற்றவங்களாம் சினிமாவை காயப்படுத்துகிறாங்க நம்ம இதை பற்றி பேசவே கூடாதுன்னு நான் வந்து ஆறு மாதம் இது வரைக்கும் பேசவே இல்லை சார் சரி என்ன திட்டாலும் பரவாயில்ல பரவாயில்ல ஆனால் அது திட்டத்தை அவங்க என்ன பண்ணுறாங்க ஒரு அளவுக்கு நம்ம பேச நம்மளோட மௌனம் அவங்களுடைய குற்றச்சாட்டு வந்து நான் சம்மந்தம் தெரிவித்த மாதிரி ஆகிடுது அதனால தான் நான் வந்து நேற்று வந்து என்ன ப்ரெஸ் மீட்டில் என்ன நடந்ததுன்னு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நாங்கள் உள்ளாக்கு இது வரைக்கும் வந்து மிக கேவலமாக ப்ரொடியூசர் கவுன்சில் லெட்டர்ல இருந்தே கூட என்ன த பொய்யான குற்றச்சாட்டுகளை விமர்சிச்சு அரசுக்கும் எனக்கும் வந்து ஒரு பிளவு ஏற்படுத்த மு முயற்சி என்னென்னவோ அவங்க பண்ணுற அவங்க தரத்துக்கு இறங்கி எல்லாமே பண்ணாங்க அதனால் அதையெல்லாம் கூட நாங்கள் இது பண்ணல இப்போ நாங்கள் ஏதோ ஒரு முயற்சி போட்டுருவோம் எங்களுடைய தொழிலாளர்களுக்கு அவன் வந்து கூலியாக இல்லாமல் அவன் வந்து ஒரு தொழிலாளராக மாறினாங்கிற ஒரு முயற்சிக்கு நாங்கள் ஏதோ பண்ணும்போது அதுக்குள்ளே வந்து அதில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்க மாதிரி வந்து பண்ணி அது என்னுடைய என்னுடைய இமேஜை இல்லை என்னுடைய சுயமரியாதையை இல்லை என்னுடைய ஒழுக்கத்தை அது குறைக்கவோ அதுக்கு ஒரு நினைக்கும் போது தான் நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் வந்தது நான் வந்து ஒன்று மட்டும் என்னால் சொல்ல முடியும் சார் நான் பணம் இல்லாமல் இருக்கலாம் இன்னைக்கு படம் இருக்கலாம் இருக்கலாம் ஆனால் சுய ஒழுக்கத்தில் என்னை விட எவனும் இங்கே வந்து உயர்ந்தவனவில் என் சுய ஒழுக்கம் அவ்வளோ சுத்தமானது அவ்வளோ நியாயமானது என்னோடய சுய ஒழுக்கம் அதனால் என் சுய ஒழுக்கத்திலையோ என்னுடைய கேரக்டரையோ அசாரணை பண்ணும்போது அதை எல்லாத்தையும் விட எனக்கு அதுதான் பெருசு என் பதவி என் உயிர் என் சினிமா என் குடும்பம் எல்லாத்தையும் விட என்னுடைய சுயமரியாதை தான் எனக்கு பெருசு என்னுடைய சுய ஒழுக்கத்தின் மேலும் என்னுடைய ந நன்னடத்தையும் மேலும் யாராவது வந்து கல்லறிஞ்சாங்கன்னா நான் அதை திருப்பி அப்படின் இதாது தான் ஏன்னா இன்னைக்கு கல்லன் வந்து நான் முதன் முதலில் அவர் மேடையில் பேசும்போது சொன்ன வாசகம் அவருக்கு கல்லெறிந்தார்கள் வீடு கட்டினோம் தீ வைத்தார்கள் விளக்கேற்றோம் வெளிச்சம் வந்தது அதுதான் அதுதான் எங்களுடையது இது வரைக்கும் இது வரைக்கும் நாங்கள் கவுன்சிலுக்கு அகைன்ஸாக பண்ணதே இல்லை சார் இனிமேல் பண்ண மாட்டோம் அவங்க எங்களை அழிக்க நினைக்காம இருந்தால் எங்கள் ஒரு நாங்கள் ஒரு சக்தி நாங்கள் ஒரு வால் இந்த வாளை வச்சு அவங்க எதிரி அடிச்சுக்க போகிறாங்களா இல்லை அவங்களே வெட்டி போகிறாங்களா அவங்க தான் அவங்க தான் முடிவு பண்ணிடணும் நீங்கள் தான் எங்களுக்கு வழி சொல்லணும் நன்றி வணக்கம் இதுக்கு முன்னாடி செல்வமணி சாரும் தானு சாரும் ஒரு மேட்டர் பேசினார் அது கம்பீரமான விஷயங்கிறதுனால அதை பற்றி ஒரு நிமிஷம் பேசிடுறேன் இப்போது செல்வமணி சார் சொன்ன விஷயம் என்னென்னா இந்த டைரக்டரோட லெட்டர்ங்கிறது மலையாளம் படம் ப்ரொடியூஸ் பண்ண எனக்கு தெரியும் அங்கே இது யூனியனில் இருக்குது சார் நான் இங்கே எத்தனையோ தடவை தயாரிப்பாளர் சங்கத்திலையும் ஃபிலிம் சேம்பரில் சொல்லியிருக்கேன் இது கேட்கவே இல்லைங்க டேரக்டர் கிட்டே ஃபஸ்ட்டு ஓகே பண்ணுறதுக்கு முன்னாடி இத்தனை நாளில் ஷூட் பண்ணுறோம் இவங்க இவங்க ஆர்டிஸ்ட்டு இந்த பட்ஜெட்டுங்கிறது லெட்டர் கொடுத்தா தான் மலையாளம் கேரளா அசோசியேஷனில் கையெழுத்து போடுவாங்க நான் படம் ப்ரொடியூஸ் பண்ணமா பிருத்விராஜ் ஹீரோவை வச்சு படம் பண்ணியிருக்கேன் எனக்கு நல்லா தெரியும் அதை வந்து முதலே சொன்னேன் நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லாம் அறிஞ்சவர் அவங்க பேசிக்கிட்டோம் பட் இது உண்மை இது கரெக்டாக இந்த மாதிரி பேசிக்கிட்டால் சினிமா நல்லாயிருக்கும் சினிமா நல்லா இல்லாததுக்கு காரணம் நம்ம தான் சினிமா இல்லை அது உண்மை